மாநில அளவில் நடைபெறும். இதையும் தலைவர் ராஜீவ்காந்தி பிறந்த நாள் அன்று துவக்க இருக்கிறோம். 3 திட்டங்களை அறிவித்திருக்கிறோம். தலைவர்களுக்கு விருது வழங்கும் விழா, ராஜீவ்காந்தி பெயரில் IAS academy, Rajiv Gandhi, Indira Gandhi, Nehru, Gandhi பெயரில் கட்டுரை போட்டி, பேச்சு போட்டியை நடத்த இருக்கிறோம்.
சார், இந்த IAS academy எப்படி மாணவர்களுக்கு எப்படி இலவசமாவா இல்லை எப்படி சார்?
இலவசமாக, காசெல்லாம் வாங்க மாட்டோம், இலவசமாக பண்ணுவோம்.
எப்படி மாணவர்கள் எப்படி சார் எந்த ரேங்க்
பிலோ பாவர்ட்டி லைன் யார் யாருக்கெல்லாம் வாய்ப்பு இல்லையோ அந்த மாணவர்களை சேர்த்து இன்னும் அதை வெகுவாக திட்டமிட்டிருக்கோம். பெரிய நிறுவனங்களோடு டைஅப் செஞ்சு அதை பண்ணலான் இருக்கோம்.
சார், நேற்றைய தினம் பிரதமர் தமிழகத்திற்கு வந்து பேசியிருக்காரு. பல லட்சம் கோடி ரூபாய் நிதிகளை வந்து தமிழகத்திற்கு கொடுத்துருக்கோன்னு இருக்காரு. அதே போல ராஜேந்திர சோழனுக்கும் ராஜராஜ சோழனுக்கும் மிகப்பெரிய சிலைகள் அமைக்கப்படும் சொல்லியிருக்காரு.
முதல்ல ராஜேந்திர சோழனுக்கு விழா எடுத்திருக்கிறோம், சிலை வைத்திருக்கோம்னு அவர் வட மாநிலங்களை போய் சொல்லணும். கங்கை கொண்ட சோழன் சொல்றாங்க. கங்கை கொண்ட சோழபுரத்தில் கங்கையிலிருந்து நீரை எடுத்து வந்து அங்கே பெருவுடையாருக்கு அபிஷேகம் செய்தார் என்று வரலாற்று கல்வெட்டுகள் சொல்லுகின்றன. கங்கை கொண்ட சோழபுரம், கங்கை கொண்ட சோழன் எதற்கு எப்படி அவருக்கு பெயர் வந்தது? கங்கையை வென்றான், கங்கையை தோல்வியடைய செய்தான் அப்படி என்னும் ஒரு வரலாறு இருக்கு. வட மாநிலங்களை வென்றெடுத்த ராஜேந்திர சோழனுக்கு விழா, இதை இவர் வட மாநிலங்களில் சொல்லுவாரா? நேற்றைக்கு அரசு நிகழ்ச்சியில சொல்லியிருக்கார், 3 லட்சம் கோடி இதுவரை யாரும் எந்த அரசும் காங்கிரஸ் அரசும் செய்யாததை நாங்கள் செய்திருக்கிறோம், 10 ஆண்டுகளில் 3 லட்சம் கோடி என்றார். அவருடைய உள்துறை அமைச்சர் அமித்ஷா சொல்றார், நாங்கள் இது வரைக்கும் 10 ஆண்டுகளில் 1,53,000 கோடி கொடுத்துருக்கோம், காங்கிரஸ் ஆட்சியில் கொடுத்துருக்காங்க, நாங்கள் 6,80,000 கோடி கொடுத்துருக்கோன்றார். இவர் சொல்றது 3 லட்சம் கோடி, அமித்ஷா சொல்றது 6,80,000 கோடி. இங்க ஒரு அமைச்சர் இருக்கார், அந்த அமைச்சர் சொல்றார் முருகன், அவர் என்ன சொல்றாருன்னா 11 ஆண்டுகள் 12 லட்சம் கோடின்றார். இதெல்லாம் ஒப்பிட்டு இன்னைக்கு ஆங்கில பத்திரிகையெல்லாம் அது வந்திருக்கு. இது எது உண்மை? இது பிரதமர் சொல்றாரு 3 லட்சம் கோடின்றார், ஒன்றிய அமைச்சர் முருகன் சொல்றாரு 12 லட்சம் கோடின்றார், உள்துறை அமைச்சர் சொல்றார் 6,80,000 கோடி. இது யார் சொல்வது உண்மை?
நாங்க சொல்றோம் உண்மையை. காங்கிரஸ் அரசு செய்தது போல் தமிழ்நாட்டிற்கு நிதி ஒதுக்கீடும் திட்டங்களும் 10 ஆண்டுகளில் 11 ஆண்டுகளில் பாஜக செய்யவில்லை. அதற்கு பல காரணங்கள் உண்டு. மன்மோகன் சிங் ஆட்சியில வரி என்பது மக்களுக்கு இயல்பாக சுலபமாக இருந்தது, உதவுவதாக இருந்தது. ஆனா இப்ப இவர் கொண்டு இருக்க ஜிஎஸ்டி 18 விழுக்காடுல இருந்து 40 விழுக்காடு, சவப்பெட்டிக்கும் ஜிஎஸ்டி, ஐசியூல இருக்கிற பொருட்களுக்கும் ஜிஎஸ்டி, ஐசியூல போயிட்டு பத்திரிகையாளர்களோ நாங்களோ ஏழை மக்களோ போயிட்டு வந்தாங்கன்னா உயிர் காக்கும் கருவிகளுக்கு ஜிஎஸ்டி. இதெல்லாம் காங்கிரஸ் ஆட்சியில் கிடையாது. கொரோனா பெருந்தொற்று காலத்தில் உயிர் காக்கும் பொருட்களை இறக்குமதி செய்தால் அதுக்கும் ஜிஎஸ்டி போட்டார். அப்போ ஒரு ஆதாரபூர்வமாக வந்து இன்னைக்கு ஒரு கட்டுரை வந்திருக்கு. நீங்க பார்த்தீங்களா, 2015 14வது நிதி ஆணையத்தின் நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்த ஆண்டறிக்கை. இதில் ஒன்றிய அரசின் மொத்த வரி வருவாயில் மாநிலங்களுக்கு பகிர்ந்தளிக்கப்படும் அளவை 32% 42% டாக்டர் மன்மோகன் சிங் 10% உயர்த்தினார். அப்போ உயர்த்திருந்து வரி கட்டணத்தை பாருங்க, 2 மடங்கு இப்போ வரி ஜிஎஸ்டி தமிழ்நாட்டில இருந்து நம்ம கட்டுறோம். அப்போ இவ்வளவு பெரிய வரி கிடையாது, 40%, 32%, 18% ஸ்லாப்லாம் கிடையாது. அப்போ வந்து சுலபமாக இருந்தது வரி, ஃப்ரெண்ட்லி டாக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் வந்து ஜிஎஸ்டி மூலியமா இவர் சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் எல்லாத்தையும் வீட்டுக்கு அனுப்பிட்டார். இப்போ இவங்களுடைய ஆட்சியில நாம 32 விழுக்காடு இருந்து 42 விழுக்காடா 10% உயர்த்தி கொடுத்த டாக்டர் மன்மோகன் சிங் எங்க, இவர் வந்து 2 மடங்கு 3 மடங்கு வரியை உயர்த்தி வாங்கிட்டு 12% குறைச்சிருக்கார். இப்போ குறிப்பா சொல்லணும்னா நமக்கு கிடைக்க வேண்டிய, நேற்றுக்கு முதலமைச்சர் கூட ஒரு கடிதம் கொடுத்திருக்கார். 2132 கோடி ரூபாய் சமக்ரா சிக்ஷா பள்ளி கல்வித்துறைக்கு கொடுக்க வேண்டிய நிதியை கொடுக்கவில்லை. இதனால் அடுத்த தலைமுறையை உருவாக்குகின்ற பள்ளி கல்வித்துறை முடங்கி போடும் அளவிற்கு இருக்கிறது. இதற்கு என்ன காரணம்? மும்மொழி கொள்கை திட்டத்தில் கையொப்பமிட வேண்டும், புதிய கல்வி கொள்கை திட்டத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அப்படி ஏற்றுக்கொண்டால் நாங்கள் இந்த பணத்தை கொடுக்கிறோம் என்று தர்மேந்திர பிரதான் சவால் விட்டு சொன்னார். ஆனால் பாஜக ஆளும் மாநிலங்களில் அதை எடுத்துக்கல, அவங்களே இப்போ எதிர்க்கிறாங்க. மகாராஷ்டிரால பாஜக ஆண்டாலும் எங்களுக்கு மராத்தி தான் தாய்மொழி, இந்தியை ஏற்றுக்கொள்ள மாட்டேன்றாங்க. இப்போ தொடர்ந்து தோல்வியில அறிவிப்பாங்க, தோல்வி அடைவாங்க, திரும்ப பெறுவாங்க. தான் பாஜகவுடைய ஆட்சியில் நடக்கிற ஸ்டைல். இப்போ என்ன சொல்றாங்க, எந்த மாநிலங்கள் ஏற்றுக்கொள்ளுகிறதோ ஏற்றுக்கொள்ளட்டும், ஏற்றுக்கொள்ளாத மாநிலங்களை போயிட்டு பிரச்சனை இல்லைன்றாங்க. ஆகையால படுதோல்வி அடைந்திருக்கின்ற 11 ஆண்டுகள் பாஜக ஆட்சியில தமிழ்நாட்டுக்கு வந்து உண்மைக்கு புறம்பான செய்திகளை பிரதமர் சொல்லிவிட்டு சென்றிருக்கிறார்.
சொல்லுங்க.
அதிமுக வந்து கூட்டணிக்கு விசிகா வரணும்னு எடப்பாடி பழனிசாமி அழைப்பு விடுத்திருந்தாரு. இந்த நிலையில நேற்று திருமாவளவன் பிரைம் மினிஸ்டர் நிகழ்ச்சியில கலந்துகிட்டதை ஒரு திருப்புமுனை ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி ஒரு கருத்தை தெரிவிச்சிருக்காரு.
ஏங்க, அவர் அரியலூர்ல நிகழ்ச்சி நடக்குது. அவர் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினர். அரியலூர் சட்டமன்றமும் சிதம்பரம் நாடாளுமன்றத்தில் இருக்கு. அப்படின்னா தூத்துக்குடியில் நடக்கிறதுக்கு போயிட்டு அம்மையார் கனிமொழி கலந்துட்டாங்க. அதுக்காக திருப்புமுனை ஏற்படும் ராஜேந்திர பாலாஜி சொல்லுவாரா? எந்தெந்த நாடாளுமன்றத்தில் ஒன்றிய அரசுடைய அரசு நிகழ்ச்சி நடக்குதோ அங்கே நாடாளுமன்ற உறுப்பினர்களை அழைப்பார்கள். அந்த அழைப்பின் பேரில் தான் விடுதலை சிறுத்தைகளுடைய தலைவர் கலந்திருக்கார்.
அதான் அவருடைய நோக்கம் என்னவா இருக்கு? இது வந்து ஒரு மரபு தான், அவர் போய் கலந்துக்கிட்டாரு. பட் ஆனா திரும்ப திரும்ப ஒரு அழைப்பு இதோட சம்பந்தத்தை பத்தி பேசுறது எப்படி பாக்குறீங்க?
இந்தியா கூட்டணியை பொறுத்த வரைக்கும் வலிமையாக இருக்கு. இந்த தேசத்தை கட்டமைப்பதற்கான கூட்டணி, ஒரு முன்னுதாரணமான கூட்டணி தமிழ்நாட்டில் இருக்கிறது. இதை பிரிப்பதற்கும் சூழ்ச்சி செய்வதற்கும் எவ்வளவோ முயற்சி செய்தார்கள். ஆனால் அது எடுபடவில்லை. கடைசி வரை அது எடுபடவும் முடியாது. நான் ஏற்கனவே சொன்னது போல ஒரு செங்கலை கூட பிரித்து எடுக்க முடியாது. எஃகு கோட்டை போன்ற வலிமையாக உள்ள கூட்டணி தான் இந்தியா கூட்டணி தமிழ்நாட்டில் இருக்கிறது.
சார், மத்தியிலிருந்து தலைவர், பிரதமர், உள்துறை அமைச்சர் இவங்கெல்லாம் வரிசையா வர்றது பாக்குறீங்கன்னா இது தேர்தல் எதிரொலிக்கும்னு நினைக்கிறீங்க அவங்களுடைய வருகை?
இதுக்கு முன்னாடி நாடாளுமன்ற தேர்தலில் கூட 10 முறைக்கு மேலே பிரதமராக வந்தார், அமித்ஷா வந்தார், ஒன்றிய அமைச்சர்கள் வந்தாங்க. ஆனால் மக்கள் அவர்களுக்கு என்ன பாடத்தை புகட்டுனாங்க? தமிழ்நாட்டில் உங்களுக்கு ஒரு இடம் கூட இல்லை. அதை தான் 2026 தேர்தல்லையும் நடத்தி காட்ட போகிறாங்க.
சார், இப்போ ஒவ்வொரு கட்சிகளும், அதாவது திமுக வந்து இப்போ ஓரணியில் தமிழ்நாடு, அதிமுக தமிழகத்தை மீட்போம்னு எடப்பாடி பழனிசாமியோட பிரச்சாரம், அன்புமணி ராமதாஸோட நடைபயணம், விஜய் அடுத்து மாநாடு, அடுத்து அவருடைய இப்போ காங்கிரஸ் கட்சியோட தேர்தல் வியூகம் என்னவா இருக்கு? இது
நாங்கள் மகாத்மா காந்தி வழியில் அமைதி புரட்சியை செஞ்சிட்டு இருக்கோம். கிராம கமிட்டி இது வரைக்கும் ஒரு கட்டமைப்பு இல்லாமல் இருந்தது. இப்போது எங்களுடைய மேனாள் சிறுபான்மைத்துறையின் தலைவராக இருந்த அண்ணன் பீட்டர் அல்போன்ஸ் தலைமையில் கிராம கமிட்டி சீரமைப்பை செஞ்சுருக்கோம். ஏறக்குறைய இந்த 6 மாதங்களில் 72 விழுக்காடை முடித்து 80 விழுக்காடு தொடும் அளவில் இருக்கும். இதுதான் அமைதியாக நாங்கள் கிராம கமிட்டி அமைச்சிட்டு இருக்கோம். அவங்களுடைய மாநாடு
அதே மாதிரி சில தொகுதிகளில் வந்து கூட்டணிகளுக்கு இடையே காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய தொகுதிகள் வந்து திமுகவிடம் வந்து எங்களுக்கு இந்த மாதிரி வாய்ப்பு கொடுக்கணும்னு சொல்லி இப்போ வெளிப்படையாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இது ஏதாவது கூட்டணியில் ஏதாவது ஒரு குழப்பத்தை உண்டாக்குமா சார்? இது அந்த மாதிரி இப்போ அறந்தாங்கி சட்டமன்ற தொகுதியாக இருக்கட்டும், திருவாடானையாக இருக்கட்டும், சில தொகுதியில் வெளிப்படையாகவே திமுக வந்து எங்களுக்கு இந்த மாதிரி வாய்ப்பு கொடுக்கணும்னு சொல்லி கேட்குறாங்க. இந்த மாதிரி கூட்டணியில் குழப்பமா இருக்குமா? தொகுதி உடன்பாடு எப்போ பேச வருவீங்க? அந்த மாதிரி
இல்லை, யாராவது அந்த தொகுதியில் நிற்பதற்கு விருப்பப்பட்டு அது மாதிரி சொல்லுவாங்க. அது வந்து தலைமையுடைய செய்தியாக நம்ம பார்க்க முடியாது, தலைமையுடைய கருத்தாக சொல்ல முடியாது. அவரவர்கள் விருப்பத்தை அவங்கவுங்க தெரிவிக்கிறாங்க.
எண்ணிக்கையை அதிகமாக கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த மாதிரி கடந்த முறை
அது எங்கள் அகில இந்திய தலைமையை முடிவு பண்ணும்.
இந்த எல்லா கட்சியும் தங்கள் விருப்பத்தை சொல்லியிருக்காங்க. தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியோட நிலைப்பாடு,
தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி வந்து அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியுடைய வழிகாட்டுதலில் நடக்குது. எங்கள் தேசிய கட்சி, தேசிய கட்சி வந்து மாநில கட்சிகள் வந்து அவங்க வழிகாட்டுதல் கலந்து யோசித்து பின்பு தான் அறிவிக்கப்படும். தேர்தலுக்கு இன்னும் ஏறக்குறைய 10 மாதங்கள் இருக்கின்றன. இப்பொழுது அந்த அவசரம் தேவையில்லைன்னு நினைக்கிறோம். தேர்தல் நெருங்கும் பொழுது காங்கிரஸுடைய நிலைப்பாட்டை அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி சொல்லும்.
கூட்டணி ஆட்சி நிலைப்பாடுல என்ன? கூட்டணி இல்ல, அதுல கருத்து என்ன உங்களோட கூட்டணி ஆட்சிங்கிற கருத்து
அதான் சொல்றேன், இது அகில இந்திய காங்கிரஸ் தலைமை தான் முடிவெடுக்கும். எங்களுடைய உறுப்பினர்கள் தோழருடைய கருத்தை நாங்கள் அங்கே சொல்லியிருக்கோம். அந்த முடிவை அவர்கள் எடுப்பார்கள்.
சார், முதல்வர் வந்து தனியார் மருத்துவமனை சென்றவர் வந்து தமிழிசை வந்து அரசு மருத்துவமனைக்கு போகலை அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதுல உங்களுக்கு ஏதாவது கருத்து இருக்கா?
அவங்க எந்த மருத்துவமனையில் வேலை பார்த்துட்டு இருந்தாங்க? அவருடைய கணவர் எந்த மருத்துவமனையில் வேலை பார்த்துட்டு இருக்காங்க? ஏன் இலவசமாக போயிட்டு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் வேலை பார்க்க வேண்டியது தானே? ஏங்க அவரவர் விருப்பம். ராமச்சந்திராவில் வந்து அவருடைய கணவர் வேலை பார்க்குறாரு, அது தனியார் மருத்துவமனை. விஜய் ஹாஸ்பிட்டலில் பார்க்குறாரு, அந்த அம்மா தனியார் மருத்துவமனையில் வேலை பார்த்தாங்க, அவங்க விருப்பம். சில பேர் நாங்கள் அரசு மருத்துவமனைக்கு மட்டும்தான் வேலை பார்ப்போம், 3 ரூபா டாக்டர் 5 ரூபா டாக்டர்னு பேரும் கூட இருக்க டாக்டர் இருக்காங்க. அவரவர் விருப்பம். அது மாண்புமிகு முதலமைச்சருடைய விருப்பம். எங்கே அவர் சிகிச்சை எடுக்கணுமோ அங்கே போய் எடுக்கிறாரு. இதெல்லாம் வந்து ரொம்ப கீழ்த்தரமான விமர்சனம். அது
காங்கிரஸ் மாவட்ட தலைவர் போஸ்டிங்காக விண்ணப்பம்லாம் வாங்குனீங்க, அதோட ஸ்டேட்டஸ் இப்போ எப்படி இருக்கு?
அந்த ப்ராசஸ் நடந்துட்டு இருக்கு.
கட்சி
இப்போ அகில இந்திய தலைமையில் சில மாற்றங்களை கொண்டு வந்திருக்காங்க. எல்லா மாநிலங்களிலிருந்தும் பொறுப்பாளர்களை அனுப்பி அந்த ப்ராசஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ தமிழ்நாட்டிலையும் வரப்போகிறாங்க.
ஏற்கனவே 8 மாவட்ட தலைவர் வேகன்சி இருக்கு அப்படின்ற
இன்னும் வெகு விரைவில் ஒரு வார காலத்தில் அது நியமிக்கப்படும்.
சார், கிராம கமிட்டியுடைய பணி எவ்வளோ முடிஞ்சிருக்கு? எப்போ அதை முழுமையாக முடிச்சுட்டு நம்ம சொல்ல போகிறோம்?
நீங்கள் சொல்லுங்கண்ணா, இந்த கிராம கமிட்டியுடைய சீரமைப்புக்கு தலைவர் சொல்லுவார்.
அதாவது மொத்தம் இதுவரைக்கும் வந்து 16,000 கமிட்டி அமைத்து முடிச்சிருக்கிறோம். கிராம, பேரூராட்சி, நகராட்சி, மாநகராட்சி. மாநகராட்சியில் வார்டு கமிட்டிகள், நகராட்சியில் வார்டு கமிட்டிகள், பேரூராட்சியில் பேரூராட்சி கமிட்டி, வார்டு கமிட்டி, கிராம பஞ்சாயத்துக்களில் வந்து கிராம காங்கிரஸ் கமிட்டி. இது 16,000 கமிட்டி அமைச்சிருக்கிறோம். ஒரு கமிட்டியில் வந்து சராசரியாக ஒரு தலைவர், 2 செயலாளர், ஒரு துணைத் தலைவர், ஒரு பொருளாளர், 10 செயற்குழு உறுப்பினர், மொத்தம் 15 பேர் இருப்பாங்க. இப்போ இன்றைக்கு வந்து எங்கள்கிட்ட வந்து எங்களுடைய வார் ரூமில் தமிழ்நாடு முழுவதும் ஏறக்குறைய 1,70,000 காங்கிரஸ் தொண்டர்கள், நிர்வாகிகள் அடையாளம் காணப்பட்டு அவர்களுடைய பெயர்கள், அலைபேசி எண் எல்லாம் பார்த்து சரிபார்க்கப்பட்டு அவங்களுக்கெல்லாம் நாங்கள் இப்போ வந்து ஒரு அடையாள அட்டையை வழங்கிட்டு இருக்கிறோம். தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவரோட மேனாள் தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவர்கள் நாங்களெல்லாம் இப்போ வந்து பல மாவட்டங்களுக்கு நேரில் போய் அந்த புதிதாக நியமிக்கப்பட்ட நிர்வாகிகளுக்கு QR கோடு போட்டு அடையாள அட்டை கொடுக்குறோம்.
அந்த QR கோடு போட்ட அடையாள அட்டை கொடுக்கறது வந்து இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டில் வந்து எந்த அரசியல் கட்சியும் இதுவரைக்கும் செய்யாத முயற்சி.
ஒன்று எடுத்துட்டோம்.
இந்த QR கோடில் வந்து அந்த நிர்வாகியை பற்றி அத்தனை விவரங்களும் இருக்கும். அவருடைய வாக்காளர் அடையாள எண், ஆதாருடைய அடையாளம், தொலைபேசி எண், அஞ்சல் முகவரி. ஸோ இது இன்னைக்கு வந்து ஆயிரக்கணக்கான அட்டைகள் வழங்கப்பட்டிருக்கின்றன. தொடர்ந்து வந்து தென் மாவட்டங்கள் முழுவதும் முடிச்சிருக்கிறோம். போன வாரத்துக்கு முந்தைய வாரம் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி ஆகிய மாவட்ட பாராளுமன்ற தொகுதிகளில் உள்ள அனைத்து சட்டமன்ற தொகுதிகளுக்கும் அந்த அடையாள அட்டை கார்டுகள் வந்து வழங்கப்பட்டிருக்கின்றன, ID card.
Vellore
அதற்கு பிறகு வேலூரில் வந்து வேலூர் நாடாளுமன்ற தொகுதிக்கான கார்டு வழங்கப்பட்டிருக்கிறது. சிவகங்கை தொகுதிக்கான கார்டுகள் எல்லாமே தயாராகி இங்கேருந்து போயிருக்கு. அது வந்து அன்னைக்கு உள்ள அவங்க அமைச்சர் முன்னாள் மேனாள் அமைச்சர் சிதம்பரம் அவர்களுடைய தேதிக்காக வேண்டி காத்திருக்கிறோம். ஒவ்வொரு நாளும் இந்த அடையாள அட்டை அச்சிடுகிற பணியை தமிழ்நாடு காங்கிரஸே செய்கிறது. அதற்கான மெஷினே நாங்கள் வாங்கியிருக்கிறோம். அந்த மெஷினே வந்து அந்த ஒவ்வொரு நாளைக்கும் அடையாள அட்டை தயாரிக்கிறது.
சாஃப்ட்வேர் டெவலப் பண்ணி
அதுக்கு உள்ள சாஃப்ட்வேர் டெவலப் பண்ணியிருக்கோம். இது வந்து இது முடிகின்ற போது முதல்ல வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த கிராம கமிட்டி தலைவர்களை மட்டும் அழைத்து ஒரு நாள் அதுக்கு ஒரு மாநாடு நடத்தணும்னு சொல்லியிருக்காங்க. அது தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி தலைவர் அதற்கான, அதாவது அகில இந்திய காங்கிரஸ் தலைவருடைய தேதியையும் நம்முடைய நாடாளுமன்ற எதிர்க்கட்சி தலைவர் எங்கள் தலைவர் ராகுல் காந்தியுடைய தேதியையும் கேட்டிருக்கிறார். அவைகள் உறுதி செய்யப்பட்ட பிறகு அந்த நாள் அறிவிக்கப்படும். ட்ரைனர்ஸ், மாஸ்டர் ட்ரைனர்ஸ் இவர்கள் வந்து இந்த 17,000 16,000 கிராம கமிட்டி நிர்வாகிகளுக்கு பணி செய்து சமூக ஊடகங்கள் தான் இன்னைக்கு வந்து பல்வேறு அரசியல் கட்சிகள் வந்து களமாடுகிற களமாக இருக்கிறது. ஆகவே சமூக ஊடகத்தை எப்படி கையாளுவது, பொதுமக்கள் பிரச்சனை எப்படி கையில் எடுப்பது, காங்கிரஸ் கட்சி கொள்கைகளை எப்படி கொண்டு போய் இளைஞர்கள் மத்தியில் சேர்ப்பது என்பதற்கான பயிற்சி அளிக்கிறார்கள். அந்த 100 பயிற்சியாளர்களுக்கு அறிமுக கூட்டம் வந்து 10 நாளைக்கு முன்னால் இங்கே நடத்தணும். இப்போ அவர்களுக்கு தனியாக 3 நாள் பயிற்சி முகாம் நடத்த இருக்கிறோம். அதற்காக அகில இந்திய காங்கிரஸ் கட்சியிலிருந்து பயிற்சியாளர்கள் வருகிறார்கள். ஆகவே அது முடிந்த பிறகு, இந்த பயிற்சியில் முடிந்த பிறகு இந்த 2 லட்சம் பேரையும் கூப்பிட்டு ஒரு பெரிய பேரணி நடத்துவதற்காக தமிழ்நாடு காங்கிரஸ் திட்டமிட்டுக் கொண்டிருக்கிறார். மாநாடு நடத்துவதற்கு அந்த நாளுக்காக காத்திருக்கிறோம்.
சார், ஓ பன்னீர்செல்வம் வந்து பிரதமரை சந்திக்க நேரம்
இது இப்போ ஒரு நம்ம தலைவர் கிராம கமிட்டி அமைப்பு தலைவர் சொன்னதில் ஒரு சின்ன ஹேடட் என்னன்னா, இப்போ ஒரு சாஃப்ட்வேர் டெவலப் பண்ணி இந்த QR கோடோட ஐடி கார்டு எல்லாருக்கும் வரோம். இப்போ டேக்கியான்னு ஒரு சாஃப்ட்வேர் நிறுவனத்தோட நான் எங்களுடைய கட்சியில் ஒரு விஜயன் ஒரு தலைவர், துணைத் தலைவர் இருக்கார். அவருடைய மகன் வந்து டேக்கியானுடைய சாஃப்ட்வேர் நிறுவனத்தின் தலைவராக இருக்கார். இந்த எலன் மஸ்க் கம்பெனிக்கெலாம் அவங்க தான் சப்போர்ட் பண்ணுறாங்க அமெரிக்காவில். அவர் ஒரு பெரிய நிறுவனத்துடைய தலைவராக இருக்கார். அவர் ஒரு நாள் இங்கே வந்து இவ்வளோ பிரமாதமாக பண்ணுறீங்க அந்த கிராம கமிட்டி, நாங்கள் எங்களுடைய பங்களிப்பு எதனா செய்கிறேன்னுட்டு சாஃப்ட்வேர் டெவலப்மெண்ட் எல்லாத்தையும் அவர் இப்போது நாங்கள் எங்கள் கட்டுப்பாட்டில் பொறுப்பில் எடுத்து நாங்கள் செஞ்சு தரோம். ஃபோர்காஸ்ட் எங்கெங்கெல்லாம் வெதர் ஃபோர்காஸ்ட் ஒரு ஒரு மாவட்டத்தில் இருக்குது, அந்த மாவட்டத்துடைய விசேஷங்கள், திருவிழாக்கள், ஃபெஸ்டிவல் என்னென்ன இருக்குது, அங்கே என்னென்ன தொலைபேசிகள் இருக்குது, என்னென்ன பேருந்து, ரயில், விமானம் இருக்குது, அது எல்லாத்தையுமே அப்டேட் பண்ணிட்டு நாங்கள் டே டு டே அப்டேட் பண்ணுறோம் அப்படின்ட்டு ஒரு ஃப்ரீயாக சாஃப்ட்வேர் டெவலப் நாங்கள் பண்ணித்தரோன்னு சொல்லியிருக்காரு.
திருப்பூர் மாவட்டம் இந்த அதுல வடக்கு நல்லூர்னு ஒரு கிராமம் இருக்கு. தேவராஜ் என்பவர் தான் அதனுடைய தலைவர். அவருக்கு போட்டோ ஐடி கார்டு. இத மாதிரி பிரசாந்த் அப்படிங்கிறவர் துணைத் தலைவர், ஏழுமலை என்பவர் செயலாளர், நாகராஜ் ஒரு செயலாளர். இப்படி வந்து அவ்வளவு பேருக்கு வந்து இந்த மாதிரி அடையாள போட்டோ ஐடி கார்டு, இது QR code. நீங்க இந்த QR கோடு நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, யாராவது உங்க போன்ல நீங்க வந்து அவருடைய கம்ப்ளீட் அவருடைய பர்டிகுலர்ஸ் பூரா அதுல வந்துடும்.
ஏதோ ஓபிஎஸ் கேட்டுமா அது?
ஓபிஎஸ் வந்து
ஆ,
என்டிஏ பிரதமர் சந்திக்கிற கூட நேரம் ஒதுக்கி தரலையே, அது
இதுதான் பாஜகவுடைய ஸ்டைல். ஏற்கனவே 2021 தேர்தலில் எப்படிலாம் பிரித்தாளும் கொள்கையில் இறங்குனாங்கன்னு தெரியும். டிடிவியை தனியாகவும் அம்மையார் சசிகலாவை தனியாகவும் நிற்க வச்சாங்க. ஒடிச்சாங்களா அந்த கட்சியை? பிறகு நாடாளுமன்ற தேர்தல் 24ல் ஒரு அதிமுக 4 அதிமுக ஆக்குனாங்க. சசிகலா அம்மா ஒரு பக்கம், டிடிவி ஒரு பக்கம், ஓபிஎஸ் ஒரு பக்கம், எடப்பாடி ஒரு பக்கம், 4 ஆக்குனாங்க. இப்போ ஓபிஎஸ்ஸை வந்து அந்த அமைச்சரவையில் சேர்த்தது யாரு? தர்ம யுத்தம் நடத்தி தர்ம யுத்தத்தை கலைச்சது யாரு? தர்ம யுத்தத்துக்கு யாரு காரணம்? தர்ம யுத்தத்தை முடிவுக்கு வந்தது யாரு காரணம்? மீண்டும் அதிமுக இணைக்க முயற்சி செய்தது யாரு? முடியலன்னு சொன்னோடனே இப்போ அவரை கைவிட்டது யாரு? இதை தான் பாஜக RSS உடைய சித்தாந்தம். பிரித்தாளும் கொள்கையில் பாஜகவுக்கு நிகரான கட்சி இந்த தேசத்தில் எங்கும் இல்லை. அதுதான் இப்போ ஓபிஎஸ்ஸை கைவிட்ட கதை.
ஓபிஎஸ் தனிச்சு விடப்பட்டிருக்காரா சார்? கைவிடப்பட்டிருக்காரா இல்ல?
க்ளோஸ் பண்ணிட்டாங்க, அவ்வளோதான். பொலிட்டிக்கலா ஒரு ஒரு நிமிஷம் அந்த சால்வை கொடுமா அண்ணா, இங்க வாங்க, இங்க வாங்க. ஒரு நிமிஷமா, ஒரு நிமிஷம். எஸ் எஸ்.